நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் அஷ்டமாதிபதி எல்லா லக்னக்காரர்களுக்கும் எல்லா ஜாதகர்களுக்கும் பிரச்சனையை தருவார்னு தெரியும். அவ்வாறு அஷ்டமாதிபதி பிரச்சனையை தருவார்னு எடுத்துக்கிட்டால் எந்த விதத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு லக்னத்திற்கும் தனித்தனியாக இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், விரிவாக இதை பற்றி பேசலாம். அஷ்டமாதிபதி அப்படின்னா யாரு? லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாக யார் வர்றாங்களோ அவங்க தான் அஷ்டமாதிபதி. 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அல்லது 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு அஷ்டமாதிபதி அஷ்டம பாவக பலன் நமக்கு ஏற்படும். ஆக அஷ்டமாதிபதியோ அல்லது அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ அந்த கிரகம் ஒருவர் அடையக்கூடிய அசிங்கம், அவமானம், பேராசையால் சிக்கிக் கொள்வது, பேராசையால் சிக்கி சிக்கலில் மாட்டிக்கொண்டு வெளியில் வர முடியாமல் உழண்டு கொண்டே இருப்பது, அதன் காரணமாக நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்திப்பது, உயர்ந்த பொசிஷனில் இருந்து கீழே இறங்கக்கூடிய சூழ்நிலைகள், இவை அனைத்துமே அஷ்டமாதிபதியும் அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுமே குறிக்கும். ஆக 8ஆம் இடமே நமக்கு வரக்கூடிய வரதட்சணை, சீரு இதையும் குறிக்கக்கூடிய பாவகமாகும். ஆக ஒருவருக்கு 8ஆம் இடத்தோடு எந்த கிரகம் தொடர்பு பெற்றுள்ளதோ அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அஷ்டமாதிபதி தசாவோ அஷ்டமாதிபதி புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட கிரகத்தினுடைய காரகத்துவங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தோம்னு சொன்னால் அந்த அஷ்டமஸ்தானத்தின் கெடுபலனிலிருந்து நாம தப்பித்துக் கொள்ளலாம். அதனால தான் இன்றைய பதிவில் யாரெல்லாம் உங்களுடைய லக்னம் எது, உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி யாரு, 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோடு தொடர்பு இல்லாமல் வேற ஒரு கிரகம் 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டுச்சுன்னா அது எந்த கிரகம், ஆக அந்த கிரகத்தின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னு சொன்ன அஷ்டமாதிபதி தரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து நாம தப்பித்துக் கொள்ளலாம். சரி வாங்க ஒவ்வொரு லக்கணமாக பார்ப்போம். மேச லக்கணம் அல்லது கன்னி லக்கணக்காரர்களுக்கு 8ஆம் அதிபதியாக யார் வருவார்? செவ்வாய் வருவார். அதே போல உங்களுடைய லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருந்தாருன்னு சொன்ன நீங்க வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், சொத்து பத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும், திருமண விஷயங்கள்லையும், உங்களுடைய சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளால் தான் பிரச்சனைகள் வரும் உங்களுடைய அந்த செவ்வாய் தசையிலே செவ்வாய் புத்தியிலேயோ. அதே சமயத்தில் மற்றவர்களோடு தேவையில்லாமல் போட்டி போட்டுக்கொண்டு அவர்களோட ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படும் பொழுது நமக்கு அதிகமான பிரச்சனைகள், அசிங்கம், அவமானம், கேவலங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால 8ஆம் அதிபதி செவ்வாயாக இருக்கும் பட்சத்திலேயோ அல்லது 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தசா புத்தி செவ்வாயோட தசாவோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரிஷப லக்கணம் சிம்ம லக்கணத்துக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியாக குரு வருவார். அல்லது வேற எந்த லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எட்டாம் இடத்துல உங்களுக்கு குரு இருக்காருன்னு சொன்னா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது புத்திரம் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அல்லது பெரிய லெவலில் கடன் வாங்கி செயல்படக்கூடிய அமைப்புகள் அல்லது வங்கி கடன் வாங்கி செயல்படக்கூடிய அமைப்புகள் அல்லது பெரிய அளவில் இருக்கக்கூடிய தனம் தொடர்பான செல்வம் தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் உங்களுக்கு குரு பிரச்சனைகளை தரப்போறார் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். மிதுன லக்கணம் கடக லக்கணக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியாக சனி வருவார். அல்லது நீங்க வேற எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் எட்டாம் இடத்துல சனி இருக்காருன்னா சனி தசையோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது உங்களுடைய பங்காளிகளோடு சொத்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல வாழும் முறையில் லைஃப் ஸ்டைலில் ஏற்படக்கூடிய விஷயங்கள்னால உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் அல்லது வேறு விதத்தில் உறவுகளோட பிரச்சனைகள் ஏற்படுவது, வாழ்க்கை துணையிடம் பிரச்சனைகள் ஏற்படுவது. உதாரணத்துக்கு ஒருத்தர் தம் அடிக்கிறாருன்னு வைங்களேன், அது ஒரு லைஃப் ஸ்டைலான ஹேபிட். இந்த ஹேபிட்னால மனைவியோடு பிரச்சனைகள் ஏற்படுவது, இல்லை மனைவி அதிகமாக ஷாப்பிங் செஞ்சு செலவு செய்கிறாங்க அப்படின்னா அந்த லைஃப் ஸ்டைலின் காரணமாக கணவரோடு ஏற்படக்கூடிய கசப்புணர்வுகள், மன பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த சனி குறிப்பார். அதே போல் உணவு முறை, ஃபுட் ஹேபிட்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி குறிப்பார். எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனியும் குறிப்பார். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுப்பார். ஆக லேட் நைட்டில் சாப்பிட்றது அல்லது அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றது அல்லது அதிகமான உப்பு காரம் போட்டு சாப்பிட்றது, எண்ணெய் ஐட்டம் அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு எட்டாம் இடத்தோடு சனி தொடர்பு பெற்று தசாபுத்தி நடத்தக்கூடிய சூழ்நிலைகள்ல. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். துலா லக்கணமோ அல்லது மீன லக்கணத்துக்காரர்களுக்கோ எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். துலா லக்கணத்துக்கு அவரே லக்னாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் ரிஷபத்தோடு தொடர்பு பெற்றிருக்காருன்னு வைங்களேன், அவர் எட்டாம் அதிபதியாக தான் செயல்படுவார். லக்னாதிபதியாக செயல்பட்டாலும் கூட அவர் எட்டாம் இடத்தின் பலனை சேர்த்து தர கடமைப்பட்டிருக்கிறார். அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது சிறிய சிறிய அளவில் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், சொகுசான விஷயங்கள் அல்லது அத்தை சம்பந்தப்பட்ட அத்தை உறவு நிலை இருக்கக்கூடிய பெண்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது திருமண விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக முடிவெடுக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு அசிங்கம், அவமானம், கேவலம் தரக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும், பெறக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும். சுக்கிரனுடைய தசாவோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல. விருச்சிக லக்கணமாகவோ கும்ப லக்கணமாகவோ இருந்ததுன்னா, நீங்க பிறந்த லக்கணம் விருச்சிகமாகவோ கும்பமாகவோ இருந்ததுன்னா, அல்லது நீங்க எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் கூட உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறாருன்னு சொன்னா, புதனுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தஸ்தாவேஜுகள்னு சொல்லப்படக்கூடிய எல்லா விதமான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது பேச்சுவார்த்தைகள் உடன்பட்டு அல்லது அக்ரிமெண்ட் கையெழுத்து போடக்கூடிய பேப்பர் சம்பந்தப்பட்ட கையெழுத்து சிக்னேச்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதலன் காதலிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நண்பர்கள் தொடர்பான விஷயங்கள், நண்பர்களோடு குடுக்கல் வாங்கல் இருக்கிறது அல்லது நண்பர்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், லேண்டு டாக்குமெண்ட்டை வச்சு கடன் பெறக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது லோன் அகேன்ஸ்ட் ஸ்டாக்கு, அதாவது சிசிஓடின்னு வாங்குவோம் பார்த்தீங்களா பேங்க்ல, அந்த லோன் அகேன்ஸ்ட் ஸ்டாக்கு வாங்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பேங்க்குக்கு கரெக்டாக ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இல்லை ஸ்டாக்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், ஸ்டாக்கை வந்து ப்ராஃபிட்டபுளாக டேர்ன் ஓவர் பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள். தேவைக்கு அதிகமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதனால அல்லது தேவையான விஷயங்களை தேவையான இடத்துல புரிந்து கொள்ளாமல் இருப்பதனால பிரச்சனைகள் ஏற்படும். ஆக நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால உங்களுக்கு எதெல்லாம் சம்மந்தப்படுதோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய புதன் தசாபுத்தி நடக்குதுன்னு சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்களை ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. அதுக்கடுத்து தனுசு லக்கணமாக இருக்கும் பட்சத்தில் தனுசு லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி யாரு? சந்திரனாக வருவார். அல்லது நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் கூட சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்காருன்னு சொன்னால் மனம் சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமாக பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தாயாரோடு இருக்கக்கூடிய உறவு நிலைகளில் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஒருவரை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ அல்லது சமாதானப்படுத்துவதற்காகவோ செய்யக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மனைவி கோவப்பட்டிருக்காங்க, இல்லை தாயார் கோவப்பட்டிருக்காங்க, இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி உங்களுக்கே நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் ஏற்பட்டுவிடும். தாயாருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பது அல்லது தாயாரை கண்டுகொள்ளாமல் இருப்பதனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த சந்திரன் எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது வரும். மனம் நிம்மதி இல்லாமல் போயிடும், வீட்டுக்குள்ள சந்தோஷம் இருக்காது, வீட்டுக்குள்ள வர்றதுக்கே பயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல்நிலையில ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் எட்டாம் இடத்தோடு சந்திரன் தொடர்பு பெற்று தசாபுத்தி நடத்தக்கூடிய காலகட்டங்கள்ல. அதனால நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்தோடு சந்திரன் தொடர்பு பெற்று தசாவோ புத்தியோ நடத்தினா. அதுக்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு சூரியன் அஷ்டமாதிபதியாக வருவார். அல்லது எந்த லக்கணமாக பிறந்திருந்தாலும் உங்களுக்கு எட்டாம் இடத்தோடு சூரியன் தொடர்பு பெற்றிருக்காருன்னு சொன்ன இந்த வெட்டி கௌரவம் பார்க்கறதுனாலையும், அடுத்தவர்களோடு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலையும், அல்லது வரட்டு பிடிவாதம் பிடிக்கிறதுனாலையும், அடுத்தவர்களோடு போட்டி போட்டு செயல்படணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலையும், அந்தஸ்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுனாலையும், சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்லையும், அல்லது சுயமாக முடிவெடுத்து யாருடைய ஆலோசனையும் கேட்காமல் சுயமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய விஷயத்தினாலையும், அல்லது நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது குறிப்பாக லேபர் மேனேஜ்மெண்ட்டு அல்லது ஸ்டாக் மெயின்டெனன்ஸில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுயமாக முடிவெடுத்து யாரிடம் ஆலோசனை செய்யாமல் ஆலோசிக்காமல் எடுக்கக்கூடிய முடிவுகள்னு சொன்னேன். உதாரணத்துக்கு இப்போ வீட்டில் மனைவிமார்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோ இல்லை சொந்தக்காரங்களோ இல்லை சகோதரர்கள் கூட திடீர்னு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா பணம் வேணும் கொடுங்க நான் தந்துடுறேன் அப்படின்னா கணவருக்கு தெரியாமல் சரி ஒரு வாரத்தில் வந்துடும்ல, வீட்டுக்காரருக்கு தெரியாமல் கொடுத்துட்டு நாம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி திரும்ப வச்சிடலாம் அப்படின்னு நகை நட்டை கூட கொடுப்பாங்க. இல்லைன்னா காசு பணத்தை கூட எடுத்து கொடுப்பாங்க. நகை நட்டை கொடுத்து கூட நான் அடகு வச்சுட்டு திரும்ப திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை நம்பி இவங்க கொடுத்துட்டு திரும்ப அந்த நகை வராமல் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்ல முடியாமல் எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்ட சூழ்நிலைகள் ஏற்படும். இதுதான் சுயமாக யாரோடும் ஆலோசிக்காமல் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்குன்னு சொல்கிறேன். இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக உங்களுக்கு 8ஆம் இடத்தோடு சூரியன் தொடர்பு பெற்றிருக்காருன்னு சொன்னால் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா அதை 4 பேருக்கு சொல்லிட்டு தெரிகிற மாதிரி பண்ணுங்க. ரகசியமாக பண்ணிட்டு அதை சமாளிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக அதன் காரணமாக அதன் மூலமாக உங்களுக்கு கெட்ட பெயரை சூரியன் ஏற்படுத்தி விடுவார். உங்களுடைய நம்பகத்தன்மையை அடிச்சு நொறுக்கிடுவார். ஆக இந்த மாதிரி ஒரு மனைவி செய்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு தீய நோக்கம் இல்லை, ஒரு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்துல செஞ்சாலும் கூட கணவர் வந்து மனைவியை நம்பாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். ஆக ஃபியூச்சர்ல ஏதாவது ஒன்று நடந்தால் கூட உடனே மனைவியை சந்தேகப்படக்கூடிய சூழ்நிலைகள், மனைவி யாருக்கோ நம்மக்கிட்ட தெரியாமல் சொல்லாமல் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு உதவி செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய, நண்பர்களுக்கு யாருக்கோ உதவி செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு எண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அதனால அது லாங் டேர்மாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆக சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்ற தசாபுத்தி நடத்துறாருன்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் மிக ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் இன்னொரு அடிஷனலாக ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. விருச்சிகம் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடாக வரும். ஆக விருச்சிகத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தவே செய்யும். ஆரோக்கியத்திலையும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆரோக்கியத்திலையும் பாதிக்கவே செய்யும். விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகமும் ஒரே மாதிரி வேலை செய்யும். எப்படி 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தனது காரகத்துவத்தின் வழியாக நமக்கு தீமைகளை செய்கிறதோ அதே போல தான் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் தனது காரகத்துவத்தின் வழியாக தீமை செய்யும். இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னி வீடு உங்களுக்கு எந்த வீடாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு 2ஆம் வீடு, 3ஆம் வீடு, 4ஆம் வீடு, 5ஆம் வீடுன்னு கன்னி வீடு உங்களுக்கு எந்த வீடாக இருந்தாலும் சரி, கன்னி வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கின்றதோ அது அந்த காரகத்துவ உறுப்புகள் பாதிக்கப்படும். அந்த உறுப்பு அந்த காரகத்துவத்தில் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடாக கன்னி வீடு வரும். ஆக கன்னி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் லக்கணத்திற்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் ஒரே மாதிரியாக ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை ஏற்படுத்தும். அதே போல தான் இங்கே விருச்சிகமும், விருச்சிக வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகமும் ஒரே மாதிரியான பலன்களை தரும். ஆகவே நண்பர்களே, இது எளிமையாக புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொன்னேன். புரியலைன்னா எங்கே வேணுமோ உங்களுக்கு நிறுத்தி கேட்டுங்க. நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்கள் யாருக்கெல்லாம் இது தேவைப்படுமோ அவங்களுக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு உங்களுடைய பேராதரவை தாருங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.